வணக்கம் தமிழ்மாறன்.
வணக்கம், நான் மரங்களின் நண்பன் தமிழ்மாறன் கலைமணி. கடந்த அஞ்சு வருஷமாக நான் அந்த மரங்களின் நண்பர்களோட பயணிச்சுட்டு இருக்கேன்.
தமிழ்மாறன், உங்கள்கிட்ட சில கேள்விகள் கேட்க ஆசைப்பட்றேன். இன்னைக்கு ஒரு மகிழ்ச்சியான தருணம், உங்களுக்கும் மற்றவங்களுக்கும் சரி, எல்லாருக்கும் சரி. நம்ம அமைப்பிலிருந்து ஒரு தீவிர தன்னார்வலர் நீங்கள். இந்த நீட் முதுகலை தேர்வில் நீங்கள் ரெண்டு லட்சம் பேர் எழுதின தேர்வில் வந்து இரண்டாயிரமாவது ரேங்கில் நீங்கள் இருக்கீங்க. அது ஒரு மிகப்பெரிய சவாலான ஒரு விஷயம். அதை வந்து மரங்களின் நண்பர்கள் வரவேற்றும் அதை வாழ்த்தியும் அந்த தேர்வுக்கு எப்படி தயாரானீங்கிறத ஒரு சுருக்கமான ஒரு பதிவில் நீங்கள் பதிவிடுங்கன்னு நம்புகிறோம்.
மிக்க நன்றி அண்ணா. நான் நான் first time NEET NEET P G exam எழுதும்போது ஒரு லட்சத்தி பதிமூணாயிரம் ரேங்க். இன்டர்ன்ஷிப் பண்ணும்போது எழுதுனேன் ஒரு லட்சத்தி பதிமூணாயிரம் ரேங்க். அடுத்து இன்டர்ன்ஷிப்லாம் முடிச்சதுக்கு ஒரு வருஷம் இருந்து கோச்சிங் சென்டர் போய் படிச்சுட்டு இருந்தேன். இப்போ டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலுலேருந்து பதினஞ்சு மணி நேரம் படிச்சேன். அது கடைசி மூணு மாதம் கிடையாது, ஸ்டார்டிங்லேருந்து அந்த மாதிரி படிச்சுட்டு இருந்தேன். ஒரு கொஞ்சம் தான் படிப்பேன், அது திரும்பி திரும்பி ரிவிஷன் பண்ணேன். அதுதான் என்னோட வெற்றிக்கு முக்கிய காரணம்.
ரொம்ப அருமையாக பதிவு பண்ணீங்க. மிகப்பெரிய விஷயம். முதல் அட்டம்ப்டில் வந்து ஒரு லட்சத்தி பதிமூணாயிரத்தி சுச்சம் அந்த ரேங்கில் இருந்த நீங்கள் இப்போ இந்த அட்டம்ப்டில் வந்து உங்கள் கடின உழைப்பால், பெற்றோர்கள் கொடுத்த ஆதரவால் நீங்கள் வந்து கிட்டத்தட்ட இரண்டாயிரமாவது ரேங்க் அப்படிங்கும்போது நிச்சயமாக உங்களுக்கு அந்த சீட்டு இருக்குது, காத்திருக்குது. அதுக்கு நாங்கள் ரொம்ப வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அதுக்கு நீங்கள் எப்படி தயாரானீங்க, எது உங்களை ஊக்கப்படுத்துச்சு, எது உங்களை தூண்டுச்சு அப்படிங்கிறத கொஞ்சம் பதிவு பண்ணி நல்லாயிருக்கும்.
நன்றிண்ணா. ஒரு சாதிக்குங்கிற வெறி தானே. நம்ம சாதாரணமாக எம்பிபிஎஸ் முடிச்சு மட்டும் விட்டுறக்கூடாது, பெரிய அளவில் போகணும், ஒரு பொது மருத்துவம் அது மாதிரி படிக்கணும், மக்களுக்கு சேவை செய்யணுங்கிற எண்ணத்தினாட்டி இன்னும் நல்லா பெரிய ஆளாக வரணுங்கிறாட்டி ரொம்ப கஷ்டப்பட்டு படிச்சாங்க.
தொடர்ந்து அடுத்த ஒரு கேள்வி, நீங்கள் வந்து மக்களுக்கான சேவையை செய்கிறதா சொல்லியிருக்காங்க இல்லையா, எது உங்களுக்கு அந்த சேவை செய்கிற மனப்பான்மையை தூண்டுச்சு, எந்த மாதிரி உங்களை நாங்கள் வந்து ஆசையாக எப்பொழுதுமே மக்களுக்கான இலவச மருத்துவர் அப்படின்னு நம்ம அழைச்சிக்கிட்டு இருக்கோம், எந்த மாதிரி சேவைகளை மக்களுக்கு கொடுக்குறதா இருக்கீங்க?
இந்த மண்ணுக்கு சேவை செய்ய மரங்களின் நண்பர்கள் அமைப்பு இருக்கு. ஆனால் அந்த மக்களுக்கு சேவை செய்ய ஒரு ஆள் தேவைப்படுதுன்னு நான் யோசிச்சேங்க. அப்பதான் நான் வந்து மக்களுக்கு நம்ம மருத்துவராகி ஒரு இலவச சேவை செய்யலான்னு ஒரு எண்ணம் எனக்கு பிறந்துச்சு.
இந்த கடினமான உழைப்பில் பல்வேறு பலகட்ட முயற்சியில் இந்த தேர்வு வந்து நீங்கள் இப்போ வெற்றி பெற்றிருக்கீங்க. நீங்கள் யாருக்கெல்லாம் நன்றி சொல்ல இந்த நேரத்தில் ஆசைப்படுறீங்க?
முக்கியமாக எங்கள் அப்பா அம்மாவுக்கு நன்றி சொல்லணும். அதுக்கப்புறம் என் கூடவே இருந்த தாத்தா பாட்டி, சுற்றி இருந்த எல்லாருமே எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. என் டீச்சர்ஸ், ப்ரொஃபசர்ஸ் அவங்களும் மெயின் காரணம் அதுக்கு. அது மட்டும் இல்லாமல் படிக்கும்போது நான் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆனேன். அந்த டைம்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காடுகளை சுற்றி பார்க்கும்போது எனக்கே ஒரு மன நிம்மதி கிடைச்சிச்சு. நான் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும்போது அந்த மரத்துக்கு கீழே கோயிலெல்லாம் உட்காந்து படிச்சேன்னா அது எனக்கு ஒரு பெரிய மன நிம்மதியை கிடைச்சிச்சு. இந்த ம இந்த இயற்கையோட பிளெஸிங்ஸும் என் பேரண்ட்ஸோட விஷஸ், மற்றவங்களோட விஷஸ் தான் நான் இன்னைக்கு கொஞ்சம் சக்ஸஸ் ஆகிறதுக்கு காரணமாக இருந்திருக்கு. ரொம்ப நன்றி.
வாழ்த்துக்கள் மருத்துவர் தமிழ்மாறன். தொடர்ந்து நீங்கள் இதே போல் மக்களுக்கும் மண்ணுக்குமான சேவையை வந்து மரங்களின் நண்பர்களும் இணைந்து உங்களோட தொழில் அந்த முனைப்போடையும் மக்களுக்கு சேவை செய்வீங்க நம்புகிறோம். வாழ்த்துக்கள். உங்கள் வாழ் வாழ்நாள் சிறக்க, இன்பமோடு வாழ்க, வாழ்க மரங்களுடன். நன்றி, வணக்கம்.